ஹாய் வணக்கம், welcome to family fun channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் வறுவல் செய்ய போகிறோம். நல்ல சுவையான மீன் வறுவல் எப்படி செய்யறன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மீன் வறுவலுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, சோம்பு, இஞ்சி, ஜீரகம், மிளகு, அரை லெமன், இதெல்லாம் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீனுக்கு மசாலா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லா மீனுக்கும் நம்ம தடவி எடுத்து வச்சுக்கலாம். மீனை நம்ம மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன்லாம் பாருங்கள், மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கல் சூட வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு மீனாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மீனாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு மீனாக நம்ம புரட்டி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ மீன் அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, சுவையான மீன் வறுவல் ரெடி. இந்த மாதிரி மசாலா போட்டு உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டிடுங்க. நன்றி, வணக்கம்.